அன்பு நண்பர்களே, இது மாடி தோட்டம். அதுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். ஏ ரமேஷ் மணிகண்டன், நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞர். சென்னையில் நிறைய காய்கறிகள்லாம் விதவிதமாக வருகிறது. ஆனால் வந்து மருந்து இல்லாமல் கிடைக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. சமீபத்தில் கூட மாம்பழத்துலலாம் மருந்து கலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆய்வெல்லாம் கூட டிவிலெல்லாம் பார்த்தோம். பட் எங்கள் வீட்டில் வந்து கூடுமான அளவுக்கு நாங்கள் இயற்கையாக எந்த விதமான ரசாயனமும் இல்லாமல் வெறும் ஆட்டு சாணம் மாட்டு சாணத்தை வச்சு, அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது இந்த காய்கறிகள்லாம் வெட்டுறோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து செடிகள் வளர்க்குறோம். ஒரு அரை கிரவுண்டில் மாடி தோட்டம். இது கிட்டத்தட்ட ஒரு 2 குடும்பத்திற்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வந்து கிடைக்கிறது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, பருப்பு கீரைலாம் பாருங்கள். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா வீட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். அதே போல் இந்த மணத்தக்காளி கீரை, இது அவரைக்காய் இப்போ தான் பூ பூத்துருக்கு, கத்திரிக்காய். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இன்றைக்கி தான் கட் பண்ண, நேற்று கட் பண்ணது. இது கட் பண்ணி அரைக்கீரை தேவையான அளவுக்கு எடுத்துக்கொண்டது. அது மட்டும் இல்லை, இந்த பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் கத்திரிக்காய் செடியெலாம் இப்போ தான் வளருது. இந்த ஆயுர்வேத அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூலிகை விஷயமா இருக்கக்கூடிய பிரண்டை எவ்வளோ இருக்குது பாருங்கள். பிரண்டை துவையல்ன்றது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் செடிலாம் இப்போ தான் புதுசு புதுசாக வச்சுருக்கேன். ஏற்கனவே காய்ச்சி ஒரு சீசன் முடிஞ்சு போச்சு. மேலே அந்த பப்பாளி பழத்தை காமிங்க. மாடி தோட்டத்தில் பப்பாளி பழம், மாடி தோட்டத்திலேயே பப்பாளி பழம் வச்சுருக்கோம் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பப்பாளி பழம் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் பாசிபிள். இயற்கையான விஷயங்களை நாம் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வேலை வந்து உக்காந்தே செய்யும் பொழுது எக்ஸசைஸுக்காக நம்ம வந்து வாக்கிங்லாம் போகிறோம். வாக்கிங் போகிறதுனால உடலுக்கு நன்மை. ஆனால் இந்த மாதிரி தோட்டங்கள்லாம் சென்னை போன்ற பகுதிகளில் நம்ம செய்யும் பொழுது எக்ஸசைஸும் ஆச்சு, அதே டைமில் நம்ம வீட்டுக்கு சுகாதாரமான காய்கறிகளும் ஆச்சு. அதான் முக்கியமான விஷயமே. இங்கே கூட இப்போ பார்த்தீங்கன்னா பதியம் போட்டிருக்கேன் பாருங்கள். இது கீழே காமிங்க இப்போ தம்பி. இது வந்து கத்திரிக்காய் செடிக்கு பதியம் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஏற்கனவே வெண்டைக்காய் செடியெலாம் கூட அதில் உள்ளே போட்டிருக்கேன். அது போக பூச்செடிகள், இது வந்து சாமிக்கெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக பூச்செடிகள். இங்கெல்லாம் 40 ரூபா 50 ரூபா ஒரு முழம் பூ விற்கிது. கூடுமான அளவுக்கு நம்ம வீட்லேயே பயன்படுத்துகிறோம். அதாவது பூச்செடி இது வந்து மல்லிப்பூச்செடி கிட்ட காமிங்க. மல்லிப்பூவெல்லாம் இப்போதான் பூக்க துவங்கி இருக்கிறது. மல்லிப்பூ வந்து இப்போதான் புதுசாக பூக்க துவங்கி இருக்கிறது. அதெல்லாம் பார்க்கலாம்.
அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி இதுதான் நீங்க சொன்ன மாதிரி ஒரே கல்லுல 2 மாங்காவா?
ஒரு கல்லில் 2 மாங்கான்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் இருக்குது, அதே போல் தோட்டமும் சரி. இங்கே பாருங்கள், அரைக்கீரை பாருங்கள், எவ்வளோ அழகாக பசுமையாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் ஒரு 2-3 நாளில் எடுத்து நல்லா சமைச்சு சாப்பிட்லாம்.
ஓகே.
உடனடியாக, அதாவது நம்ம அப்படியே எடுத்த உடனே சாப்பிடக்கூடிய சுவை என்பது வேறு. இதெல்லாம் பருப்புக்கீரை, இதெல்லாம் பருப்புக்கீரை, நாட்டு பருப்புக்கீரைன்னு சொல்லுவாங்க இதை.
ஓகே.
நாட்டு பருப்புக்கீரை. அதில் பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் நீங்களே விதைச்சீங்களா இல்ல வேற யாராச்சும் ஹெல்ப் பண்ணாங்களா?
எல்லாம் என்னோட மகன் கிருஷ்ணா, அவரும் சேர்ந்து பண்ணுவார்.
ம்.
அதே மாதிரி என்னோட பிள்ளைகள் கூடெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆட்டு சாணம் மாட்டு சாணத்தை தவிர வேறு எதுவும் நாங்கள் பயன்படுத்துவதில்லை. அதே மாதிரி செடி எதனா சப்போஸ் இதுவாக இருந்தால் கூட, பூச்சி கீச்சி அடிச்சுன்னா கூட இதில் பாருங்கள், ஆட்டு சாணம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஒன்லி ஆட்டு சாணம் தான். அதை ஓப்பன் பண்ணி காமிங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம், ஆட்டு சாணம் மட்டும்தான். இதில் காமிச்சாலே தெரியும் உங்களுக்கு. இதில் பார்த்தாலே, இந்த தொட்டியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆட்டு சாணம் மட்டும்தான் இருக்கும். எல்லாமே ஆட்டு சாணம் தான்.
ம்.
இப்போ கத்திரிக்காய் வெண்டைக்காய்க்கெல்லாம் வந்து இப்போ தான் வச்சுருக்கேன் செடி.
நீங்க செடிக்கு மருந்தெல்லாம் அடிப்பீங்களா?
மருந்து அடிக்கவே மாட்டேன்.
ஓ.
செடியில் வந்து சப்போஸ் இதுவாயிடுச்சுன்னா இதுவும் பதியம் தான்.
ஓ.
இதுவும் கத்திரிக்காய் பதியம் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் செடி பதியம் போட்டிருக்கேன்.
ம்.
இது வந்து இந்த செடி
ம். ம்.
எலுமிச்சம் செடி.
ம்.
அதே மாதிரி இது நெல்லிக்காய். நெல்லிக்காய் பாருங்க, மாடி தோட்டத்தில் நெல்லிக்காய் காய்க்குது.
ஆ.
நெல்லிக்காய் இந்த பக்கம் வந்து பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. அது கொத்து கொத்தா இருக்கு பாருங்க, கிட்ட கிட்ட இருக்கு பாருங்க. நெல்லிக்காய் மாடி தோட்டத்தில் நெல்லிக்காய். அது நமக்கு தேவையான நெல்லிக்காய் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஊறுகாய் செய்யறதுக்கு நிறைய நெல்லிக்காய் கிடைக்காது, பட் நமக்கு தேவையான அளவுக்கு நெல்லிக்காய் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் பச்சை காய்கறிகள். சில சீசனில் வந்து தக்காளிலாம் நிறைய வளரும். அதே மாதிரி முள்ளங்கி நிறைய அறுவடை செஞ்சுருக்கோம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா எங்களுக்கு போக நிறைய இந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நாங்கள் தருவோம். அதே மாதிரி புடலங்காய், அதெல்லாம் ஒரு ஒரு சீசன், ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி வளரும், நல்லா நிறைய வளரக்கூடியது. இப்போ வெயில் சீசன்னும் போது இந்த கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் காய் வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணி நிறைய காலையிலையும் ஊற்றணும், சாயங்காலமும் தண்ணியை வந்து ஊற்றணும். அதுக்கு குளிர்ச்சி இருக்கணும், இருந்ததுன்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி இதை பாருங்க, ஏதோ பருப்பு கீரை பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா பருப்பு கீரை, அற்புதமாக பருப்பு கீரை.
ம். பார்த்தேன். ஆமா.
அதை எடுத்து சாப்பிடும் போதுமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது கத்திரிக்காய் செடி, பாகக்காய் செடி கூட வச்சுருக்கேன் நான்.
அப்புறம் இது வந்து மேலே மேலே காமிங்க. இது வந்து கம்பு செடி. இது எங்கள் வீட்டில் குருவிகள், சென்னையில் எங்கள் பகுதியில் என் வீட்டுக்கு நிறைய குருவி வரும். ஏன்னா கம்பு செடி வச்சுருக்கேன்.
ம்.
அது சுற்றி சுற்றி வைப்பேன் கம்பு செடி.
ம்.
அங்கெல்லாம் கூட பாருங்கள் முடிஞ்சு போச்சு பாருங்கள், காஞ்சி முடிஞ்சு போச்சு சீசனு.
ஆமா.
அதை மறுபடியும் வைப்பேன், கம்பு செடியெலாம் வைப்பேன் நான்.
இந்த மாதிரி நீங்க வீடியோ போட்டீங்கன்னா கடை வியாபாரிகளுக்கு நஷ்டமாயிடுமே.
ம் <laughs> நாம் அப்படி யோசிக்கக்கூடாது.
எல்லாரும் இங்கேயே வச்சு.
அதாவது நம்ம மற்றவர்கள் வியாபாரத்தை வந்து நினச்சி கான்செப்ட் வரக்கூடாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியன்றது தான் கான்செப்ட்டு.
ம்.
இப்போது நான் வாக்கிங் போனோம் அப்படின்னு சொன்னால், நான் வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நேரங்கள் என்பது வாக்கிங்லாம் போகிறதுக்கான நேரங்கள்லாம் கிடைக்கிறதான்றது கஷ்டம். அதுக்குன்னு கான்சன்ட்ரேஷன் பண்ணி நாம் அதை போனோம். பட் இது வந்து எனக்கு ஒரு ஹாபி, அதாவது இது ஒரு சந்தோஷமான பழக்கம். நமக்கு தேவையான காய்கறி இதெல்லாம் கூட கிடைக்கிது. அதே டைமில் வந்து நமக்கு இது ஒரு எக்ஸசைஸாக ஆச்சு.
ம்.
ஸோ இதில் வந்து நம்ம செய்கிறதுனால இது நல்ல பழக்கம். இந்த மாதிரி சென்னையில் பல பேர் வந்து மாடி தோட்டம்லாம் வச்சு தண்ணிலாம் ஊற்றி பண்ணுறது வந்து ஒரு எக்ஸசைஸ்.
ம். ம்.
இந்த எக்ஸசைஸால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய
ம். ம்.
நன்மைகள் கிடைக்கும்.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயமே.
ம்.
ஆரோக்கியமான வாழ்வுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம போது ரோட்டில் போய் வாக்கிங் போகிற விஷயம்லாம் வந்து ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் என்ன ஆகிடும்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க, உடல் குறைஞ்சிருக்கான்னு கேட்டு பாருங்க, கஷ்டம்.
ம். ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி வில்வம், எங்கள் வீட்டில் இது வில்வ மரம்.
ஓ.
டைம் மட்டும் 15 மினிட்ஸ் ஆச்சுன்னா கட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ போடுங்க.
ஓகே.
வில்வ மரம் சிவனுக்கு தேவையான வில்வம்.
ம். ம். ம்.
கோயிலுக்கு எதனா போகணுன்னா எடுத்துகிட்டு போகணும். நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக சிவனுடைய வில்வம் இருக்குது.
ம். சிவன் சொன்னோனே ஞாபகம் வருது. நீங்க இப்போ ரீசெண்டா நீங்க கிரிவலம் போனீங்களாமே?
ஆமாம், எல்லாம் போவோம்.
அப்படியா?
எப்பப்போ சிவன் கோயில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ சிவன் கோயிலில் போய் பார்ப்போம்.
14 கிலோமீட்டர்ஸ் நடந்துட்டீங்களா?
அது எல்லாம் நடந்துதானே ஆகணும்.
எத்தனை வாட்டி போயிருக்கீங்க?
பல முறை போயிருக்கேன். எனக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, கடவுள் வாய்ப்பு தராரோ அப்போல்லாம் நிச்சயமாக போவேன்.
அப்படியா?
ஆமாம், இங்கே பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம் பாருங்க. எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்களா? எலுமிச்சம்பழம் அது பதியம் போட்டு இப்போ தான் பெருசாக ஆகிருக்கு. முதல்ல முதல்ல காய்ச்சிருக்கு.
ஓகே. ம்.
இன்னும் அதை வந்து நாங்கள் நல்லா வளர்த்தோம்னா இன்னும் காய்க்கும்.
ம்.
அதே மாதிரி பிரண்டையும் அதில் இருக்கும். இப்போ பிரண்டை பாருங்க, அது என்னது இந்த செடி தூதுவளை.
ம். ம்.
தூதுவளைன்றது ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு வகையான மூலிகை. அது அது பல சளிக்கெல்லாம் வந்து நல்லா தீர்வு தரக்கூடியது.
ம்.
அதனால் அதை பார்க்கலாம்.
ம்.
பைப்பு அவ்வளோதான் இருக்குதா இந்த பைப்?
அப்போ உங்க வீட்ல எல்லாரும் ஆரோக்கியமா சாப்பிடுறீங்க.
இந்த காலங்களில் வந்து நிறைய மருந்துகள் செஞ்சு தான் வருது.
ஆமா.
அரிசியாகட்டும் மற்றதெல்லாம் ஆகட்டும் எல்லாமே யூரியாலேருந்து எல்லாமே மருந்துகள் தான்.
ம்.
இயற்கைன்றது வந்து கொஞ்சம் தான்.
ம்.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவோமே, அவ்வளோதான்.
ம்.
இந்த முயற்சின்றது வந்து நம்மளால் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இது செய்யறதுனால விவசாயியோட கஷ்டமும் தெரியும்ல. இப்போ பூச்சி அடிக்குது, நம்ம வந்து இதெல்லாம் அந்த செடியெல்லாம் எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை வருகிறது.
ஆமா. ம். ம்.
அப்படி வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், விவசாயியோடைய மன கஷ்டத்தையும் தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே நான் தான் சொல்லுவேன், தக்காளி வெங்காயம்லாம் வந்து விலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதான் நார்மலான விலையாக இருக்கும்போது நானே சந்தோஷப்படுவேன்.
ம்.
ஏன்னு கேட்டால் விவசாயிக்கு அது பலன் கிடைக்கும்ன்றது தான்.
ம். ம்.
இவருங்க இது வந்து புளிச்சக்கீரை, எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். புளிச்சக்கீரை ஒரே செடி, ஆனால் அவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது.
ம். ம்.
புளிச்சக்கீரை நல்லா குளிர்ச்சியானது, எப்போ தேவைப்படுதோ நாம் எடுத்து செய்யலாம்.
ம். ம்.
ஆந்திராவில் இதை கோங்குராவோ சம்திங் சொல்லுவாங்க, கோங்குரான்னுவாங்க அது.
ம்.
அதே மாதிரி இந்த கரும்பு எல்லாம் கூட போட்டு வச்சுருக்கேன்.
ம்.
என்றைக்குன்னா ஆசைப்பட்டதுன்னா கரும்பை கூட உடச்சி சாப்பிடலாம்.
ம்.
ஏன்னா நாம் நினைக்கும் போது கிடைக்காது இல்லை.
ம். ஆமா.
கரும்பு சாப்பிடணும்னு நினைப்போம், கரும்பு கிடைக்குமா?
பொங்கல் அன்னைக்கு கிடைக்கும். பொங்கல் அன்னைக்கு தான் கிடைக்கும்.
பொங்கல் அன்னைக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் கரும்பு கிடைக்கும் அப்படின்னும் போது நம்ம கரும்பு வேணால் இப்போ எடுத்து சாப்பிட்லாம். அது சின்னதாக இருந்தால் கூட நமக்கு ஒரு 3-4 பீஸு கிடைக்கும்.
ஓ! ம்.
அதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமா.
நம்ம என்னதான் இந்த உலகத்தில் ஓடி ஓடி பார்த்துட்டு இருந்தாலும் இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி இந்த செடிகளை வளர்க்குறது அதெல்லாம் ஒரு சந்தோஷம்.
ஆ. ம். ம். ம்.
இது இந்த காயெல்லாம் இதில் காய்க்கும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஒரு சீசன் முடிஞ்சிச்சு, கத்திரிக்காய் வளர்ந்து முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்த சீசன் இது வளரும் போது அதுவும் நாங்கள் எல்லாம் பண்ணுவோம்.
ம். ம்.
இது வந்து மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை.
ம். ம்.
அதே மாதிரி நம்மளுடைய இது துளசி கொஞ்சம் ஒத்திக்குங்க.
ம். இங்க எத்தன செடிகள் இருக்கும்?
இங்கே எப்படியும் ஒரு 200 செடிக்கு மேலே இருக்கும் சார்.
வாவ்!
200 செடிக்கு மேலே தான் வச்சுருப்பேன், கம்மி இருக்காது.
ம்.
கலந்து இருக்கும் எல்லாமே.
ஓகே.
மூலிகை செடிகள், நமக்கு தேவையான உணவுகள்.
ம்.
அப்புறங்க சுண்டைக்காய், இது சுண்டைக்காய் செடி. இது அது பார்த்தீங்கன்னா நல்லா கிட்ட பார்த்தீங்கன்னா அது சுண்டைக்காய் செடி உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
சுண்டைக்காவே வளர்ந்துருக்கு பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா. ஆமா.
ஆமாம், அது மாதிரி எல்லாமே வச்சுருக்கு.
ம்.
அதாவது ஒரு வாரத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு காய்கறி வந்து இங்கே எடுத்துருவோம், இங்கேருந்து தான்.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்க, பிரியாணிக்கு வந்து புதினா எங்கேருந்து எடுத்தீங்க?
ஆமா. புதினா.
ஆமாம், புதினா வந்து உங்களுக்கு இது இல்லாமல் இருக்குல்ல, மருந்து இல்லாமல் கிடைக்குது இல்லை புதினா.
அங்க காலையில நான் ஆமா. ஆமா.
அது புதினாவை காமிச்சிங்களா?
இதோ காமிச்சிட்டு வரேன்.
அதையும் காமிச்சிட்டு வாங்க. புதினா எங்கே இருந்தது? இங்கே கூட இருக்கும் புதினா.
இல்ல இங்கேயே காமிச்சிட்டு வரேன்.
அங்கே உங்களுக்கு காலின்னு நினைக்கிறேன்.
இது காலையில எடுத்தது கைஸ்.
வேற எங்க இருக்கு?
இதில் கூட இருக்கும். அது அந்த அந்த பாக்ஸில் கூட இருக்கும். வெள்ளை கலர் பாக்ஸ், இங்கே வெள்ளை கலர் பாக்ஸ் இருக்கும்.
இங்க பாருங்க கைஸ், ஆர்கானிக்கான புதினா
அதில் இருக்கும் புதினா. ஆர்கானிக், எந்த விதமான ரசாயனமும் இல்லை.
பாருங்க.
ரசாயனம் இல்லாத ஒரு இது சென்னையில் கிடைக்கிறது பெரிய விஷயம். நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்தா கூட சென்னையில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கீரை கிடைக்காது, ஒரு கட்டு கீரை கிடைக்காது. ஏன்னா எல்லாமே வந்து இதுதான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்த உடனே சாப்பிட்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க.
ரொம்ப கஷ்டம்தான்.
ருசியும் நல்லா இருக்கும், ருசியும் வந்து அற்புதமான ருசியாக இருக்கும்.
ஆமா.
அதுதான் முக்கியமான விஷயமே. அது நமக்கு இதுவே வந்து சந்தோஷமே வந்து அதுதான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கிறதுனால ஹீட்டு வந்து குறையும்.
ம்.
நம்ம வீட்டுக்கு வந்து ஹீட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும்.
ஆ.
டைமிங் பார்த்துங்க, 15 நிமிஷம் மேலே வீடியோ வேண்டாம் பாருங்க.
ஓகே.
அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது
ஆக்சிஜனும் கிடைக்கும்ல? ஆக்சிஜனும் இதனால கிடைக்கும்.
ஆமாம், ஆக்சிஜன் வந்து பொதுவாக நம்ம செடி வளர்த்தோன்னா ஆக்சிஜன்றது கிடைக்கும்.
ஆமா.
பட் கூலிங் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வந்து வீடு வந்து இது கூலிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயமே.
நான் கூட நிறைய வாட்டி வெளியில போயிருக்கேன். இந்த மாதிரி ரூம்ல ஏசி இல்லாம இருந்தா சுத்தமா முடியல.
ஒன்றும் வேணாம், நைட்டு வந்து நீங்கள் இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, நைட்டு வந்து நீங்கள் அழகாக இங்கே ஒரு கட்டில் போட்டு படுத்தீங்கன்னா
ஆமா. ஏசியே இல்லாம தூங்கிடலாம்.
ஏசி இல்லாமல் இல்லை, இந்த உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சொர்க்கமான தூக்கம் வராது.
ஆமா.
அப்படிப்பட்ட தூக்கம் வரும். ஏன்னா சுற்றி நல்லா குளு குளுன்னு. ஏன்னா அந்த கிராமத்தில் வந்து இந்த பயிரிடக்கூடிய இடம் இருக்கும்.
ஆமா.
அந்த இடங்கள்ல குட்டி குட்டியாக வந்து இது வச்சுருப்பாங்க. என்னன்னா குடிசை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமா.
அங்கெல்லாம் நீங்கள் வந்து போய் படுத்து தூங்குனீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக தூக்கம் வரும்.
ம். ம்.
சொர்க்கமான தூக்கம்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி தூக்கம் வந்து ஏசி ரூமில் கூட உங்களுக்கு கிடைக்காது.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து இங்கே பெரிய வரப்பிரசாதம் தான்.
ஏசி ரூம்னா ரொம்ப குளிரும். இங்க பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கு. அது போதுமே.
அதில் முக்கியமாக தம்பி வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏசி வந்து நம்ம உடல் நலத்துக்கு கெடுதலான விஷயம் ஒன்று.
ம். ஆமா. ம்.
ரெண்டாவது, நம்மளுடைய ஓசோன் லேயரையும் வந்து
ஆமா. ஹோல்ஸ் வரும்.
ஆமாம், ஹோல்ஸை கொண்டு வர்றதுக்கான அதில் ஓசோன் அந்த ஓசோனை சாப்பிடக்கூடிய ஃப்ரியான் அணுக்கள் இருக்கக்கூடிய இது இல்லை.
ஓசோன் லேயர். ஃப்ரிட்ஜு கூட ஓசோன் லேயரை அந்த ஹோல்ஸ் உருவாக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் கூடுமான அளவுக்கு நம்ம ஏசியெல்லாம் வந்து கம்மி பண்ணுறது பெட்டரான ஒரு விஷயம்.
கம்மி பண்ணணும்.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமா.
இது கூட பாருங்க, செம்பருத்தி செடி பாருங்க, எப்படியும் ஒரு நாளைக்கு 10 பூ 15 பூ பூத்துரும்.
ஆமா.
சாமிக்கு வைக்கணும்னா அழகாக வச்சிடலாம், கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
சூப்பர். ம். இல்லை.
அது எங்களுக்கு உண்மையிலே சந்தோஷமான விஷயம்.
ம்.
ஏன்னா நாங்கள் இந்த குருவிகள்லாம் பார்க்கும் பொழுது காக்காலாம் வரும்.
ம்.
அதனால் வந்து உங்களுடைய வீடுகள்லையும் வந்து மறக்காமல் இதே போல் நீங்கள் வந்து மறக்காமல் மாடி தோட்டம் வைங்க.
ம். ம். ம்.
எதனா டவுட் இருந்தால் கூட கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே.
பெரிய செலவெல்லாம் கிடையாதுங்க.
ஆ.
ஜாலியாக செய்யலாம்.
ம்.
சிறிய செலவுகள் தான். இதெல்லாம் பாருங்க, ஐஸ் பொட்டி இருக்கு பாருங்க. இது ஃப்ரிட்ஜுடைய தேவையற்ற பாகங்கள் தான். அதை அழகாக மேலே வச்சு அங்கே அதில் பாருங்க வேஸ்டேஜ் எல்லாம் கொட்டியிருக்கோம் பாருங்க.
ஆமா. ஆ.
வெளியில வந்து கழிவுகள் குப்பைகளை வெளியில கொட்டுறதுக்கு பதிலாக இதில் போட்டு அதை டீகம்போஸ் பண்ண சொல்லி டீகம்போஸ் பண்ண வச்சு கூட இருக்கக்கூடிய எருக்களை போட்டு அழகாக நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோம்.
பயோடிகிரேடபிள் வேஸ்ட். ம். ம். ம்.
சென்னையில் விவசாயம் பண்ணுறோம். அதனால் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் என்கின்ற முறையிலும் சரி, அதே போல் நிலமங்கள் உரிமை கட்சியின் சார்பாகவும் சரி, வேண்டுகோள் இதுதான். உங்கள் வீட்டையும் பசுமையாக வச்சுருங்க. பசுமையான காய்கறிகளை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, உற்பத்தி செய்து. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் விவசாயத்துடைய பிரச்சனைகளையும் தெரிஞ்சுக்கங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம் எங்கள் தோட்டத்தில். நன்றி, வணக்கம்.